கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இதுல வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தரே இதை சொன்னார். கர்த்தர் எதை சொன்னார்? மரணத்தை ஜெயமாக விழுங்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னார். எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைக்கிற இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னார். தமது ஜனத்தினுடைய நிந்தைகளை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னார். இன்னைக்கு மரணம் ஜெயமாக விழுங்கினவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மரணத்திற்கு பின்னாலும் ஒரு வாழ்க்கை உண்டு என்று நிரூபித்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால்தான் அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ அதே உயிர் தெழுதல் நமக்கும் உண்டு. பாதாளமே உன் ஜெயம் எங்கே, மரணமே உன் கூர் எங்கே என்று சொல்லக்கூடிய அளவிலே வெற்றியுள்ள வாழ்வை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். மரணத்தை ஜெயமாக விழுங்கக்கூடியவர் அவர். மரணத்திற்கு பிற்பாடு உள்ள வாழ்வு நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று என்பதையும் கூட இந்த வார்த்தைகள் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார். ஐயோ, ஏராளமான நிந்தைகளுக்கு நான் அடியாகி அடிமையாகி விட்டேனே என்று கவலைப்படுகிறீர்களா? உங்களுடைய நிந்தைகள் ஒரு நாள் புரட்டப்படும். உங்களுடைய நிந்தைகள் ஒரு நாள் மாற்றப்படும். காரணம், நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கக்கூடிய ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம் என்கிற நிச்சயத்தை தொடர்ந்து நாம் பெற்றுக்கொண்டு வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டும். நல்ல ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் உம்மையில் உறுதியோடு வாழ, உம்மூலமாய் வரக்கூடிய நிந்தைகளை நாங்கள் நீராகவே நீக்குகின்றபடி நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் புரிந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.